சொல்லி வாய மூடல மக்களே, இப்பதான் போயிட்டு இருக்கோம். பாருங்க, ஃபுல்லா கேரளா கார்ஸ், கேரளா பைக்ஸ், ஃபுல்லா கேரளா மக்கள் தான். இது தமிழ்நாடா இல்ல கேரளாவா ஒன்றும் புரியல மக்களே. தப்பு சொல்லல, எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல குட்டி குவிஞ்சிருக்காங்க. ஊட்டியோட மசினகுடி போறதை விரும்புறாங்க. ஒருவேளை மசனக்குடியில இருந்து கேரளா போக முடியுமோ என்னமோ. மசினகுடி அங்கிருந்து மைசூர் அப்படி போகலாம் எனக்கு தெரியும். தலைக்குந்தா நான் ஒரு வாட்டி வந்திருக்கேன். குந்தா இல்ல இல்ல, அது தலைக்குந்தா குந்தா வந்திருக்கேன். கிண்ணக்கரை அப்படிதான் போனேன் நானு. இது எப்படி என்ன ஏதுன்னு புரியல. மசினகுடி 68 கிலோமீட்டரா? ஏய், அங்கிருந்து 31 கிலோமீட்டர் தானே போட்டுருந்துச்சுங்க. மசினகுடி 68 கிலோமீட்டர் போட்டிருக்கீங்க. Oh my God. Bokkapuram, Masinagudi, Mudumalai, Mysore. சத்தியமா ஒன்றும் புரியலையே. நமக்கு 61 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. நான் ஒரு கணக்கு போட்டு வந்தேன், அது ஒரு கணக்குல போகுதே. சீரியஸா 61 கிலோமீட்டரா? என்னால் நம்ப முடியலையே. நான் நினைச்சேன் 31 கிலோமீட்டர் தான் அங்க போட்டிருந்தது. இங்கிருந்து 61 கிலோமீட்டரு, மைசூர் 151 கிலோமீட்டரு, கூடலூர் 44 கிலோமீட்டரு. என்னது ஒன்றும் புரியலையே, ஒன்றும் புரியலையே மக்களே. இருங்க, பார்த்து கன்னியாகுமரி செக் போஸ்ட் வேற. தலைக்குந்தா பக்கத்துல இருக்க ஒரு ஏரின்னு நினைக்கிற மக்களே. பார்த்தா ஏரி மாதிரி தெரியல, ஆறு மாதிரி தான் தெரியுது. இதுதான் உறைஞ்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த மாசத்தோட ஸ்டார்டிங்ல நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டு இந்த இடமே பயங்கர டிராஃபிக் ஆச்சுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது இந்த இடமா எனக்கு சரியா தெரியல. நான் பாக்குறதுனால உங்கள்கிட்ட நான் சொல்றேன். மேப் செக் பண்ணல மக்களே. ஆனா இங்கிருந்து 61 கிலோமீட்டர் காட்டுது. அப்ப எங்க ஊர்ல இருந்து நான் செக் பண்ணப்போ மொத்தமா 133 கிலோமீட்டர் தான் காட்டுச்சு. இல்ல நான் எதுவும் தப்பான ரூட்டை சூஸ் பண்ணி வந்துட்டேனா, இல்ல நான் எதுவும் சுத்தி போறேனான்னு எனக்கு சத்தியமா ஒன்றும் புரியல. மேப்லயே அப்படிதான் காட்டுச்சு. மேட்டுப்பாளையம், குன்னூர், ஊட்டி, ஊட்டிலிருந்து மசினகுடி அப்படின்னு மொத்தமா ஒரு 136 கிலோமீட்டர் தான் காட்டுச்சு. ஊட்டி 100 கிலோமீட்டர், அங்க 130 கிலோமீட்டர், இங்க 60 கிலோமீட்டருக்கு மேல காட்டுது. அப்படின்னா ரொம்ப தூரமா இருக்குமோ என்னன்னு ஒன்றும் புரியல. எல்லாரும் நிக்காதே கிளம்புங்கன்னு சொல்லி விரட்டுறாங்க. அது கரெக்டு தான். ஏன்னா எல்லாம் நிக்க ஆரம்பிச்சுன்னா அப்புறம் டிராஃபிக் ஆயிடும். ஆனா இப்போ இந்த மசினகுடி தூரம் தான் எனக்கு ஒரே மண்டக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம், ஏதாவது டீ கடையில் நிப்பாட்டி ஒரு டீயை போட்டுட்டு அவங்கள்ட்ட கேட்போம். கேட்டு அப்படி மாதாஜியும் செக் பண்ணுவோம்.
பார்ப்போம். ஓகே மக்களே, நான் அப்படியே உங்களுக்கு ஃப்ரண்ட்ல போயிட்டு எங்கேயா பிரேக் எடுக்கும்போது வீடியோ கண்டி செக் பண்ணி பார்த்துட்டு கண்டினியூ பண்றேன். இங்க பாருங்க, ஃபுல்லா கேரளா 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 வண்டிகள். என்ன சொல்றது, அப்ப நம்ம இன்னும் மலையாளம் கத்துக்கிட்டா நல்லதுதான். வேண்டியது இல்லை, ஏன்னா அவங்க நம்ம தமிழ்ல பேசினாலே நல்லாவே புரியும். மலையாளம் கத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனா இவ்வளவு பெரிய கியூ தான் நிக்குது. இங்க இவ்வளவு பேர் ஏன் பார்க் பண்ணிருக்காங்கன்றதும் புரியல மக்களே. அது என்ன காரணமா இருக்கும்? இல்லை எதுவும் செக் போஸ்ட் இருக்கா? இல்லைன்னா இங்க எதுவும் டூரிசம் பிளேஸ் இருக்கா? ஓ, ஃபைன் ஃபாரஸ்ட் மாதிரி இங்க ஒரு ஏரியா இருக்கோ. ஃபைன் ஃபாரஸ்ட்னா இந்த மரத்தோட விழுதுகள்லாம் தெரியும் மக்களே, வேறு இதெல்லாம் அதுதான் நினைக்கிறேன். அதுக்காக தான் இங்க இவ்வளவு கூட்டம். நமக்கு இதுக்கெல்லாம் போய் இருக்கிற அளவுக்கு நம்ம தனிக்காட்டு ராஜாவுக்கு இங்கெல்லாம் போய் எடுத்து ஒன்றும் பண்ண போறதில்ல. அதனால நம்ம இலக்கை நோக்கி நம்ம போவோம் மக்களே. Habibi come to ஐயா மசினகுடி. டக்குன்னு ஒரு போல பேர் மறந்து போயிரு. ஹபீபி கம் டு மசனக்குடி. மக்களே, இந்த பழமை வாய்ந்த பில்டிங் உங்களுக்கு தெரியுதா? தெரியுதான்னு கேட்கும்போது ஒரு லாரிக்கார் உள்ள போகுது. எப்படி சொல்றது, நம்ம ஏதாவது எடுக்கும்போது தான் யாராவது குறுக்க வருவார்கள். ஓகே மக்களே, கருவாச்சி ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்புவோம். தூணான இருக்கு. குரங்குகளை விரட்டும் தாத்தா. நம்ம அவங்கள விரட்டுறதுக்கும் ஆள் இல்லை. ஓகே மக்களே, பிரேக் ஓவர். சொன்ன மாதிரி தான் இப்போ இங்கேருந்து கிளம்பி நம்ம 60 கிலோமீட்டர் வச்சா போனோம். அதுக்கு யார் காரணம்? வண்டி ஒழுங்கா ஓட்ட தெரியாதவங்களா இல்லை நம்ம தான் காரணமான்னு தெரியல. சரி, இருந்தாலும் நம்ம நல்லதுக்காக சொல்லும் போது கேட்டாகிறது பெட்டர் சாய்ஸ் தானே. கேட்டாச்சு, கிளம்புவோம் மக்களே. சாமுண்டீஸ்வரி, மைசூர், கள்ளக்கோடு, கூடலூர் போயிட்டு உங்களுக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுங்கிறத காட்டுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில போயிட்டு இருக்கேன். எனக்கு எந்த அளவு லக்கு இருக்குன்றதையும் பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்காக கன்டினியூ பண்ற மக்களே. காஃபி குடிச்சேன், ஓகே, சுமாராக தான் இருக்கு. நம்ம ஊர்ல ஒரு விலைன்னா அதை விட இங்க எல்லாமே டபுள் மடங்கா இருக்கு. அர்த்தம் பண்ணிங்க. நம்ம ஊர்ல 10 ரூபானா இங்க 20 ரூபா. நம்ம ஊர்ல அது 20 ரூபா தான், இங்க அது 50 ரூபா. ஒரு மேகி பாக்கெட் சமைக்கிறதுக்கு 10 ரூபா பாக்கெட் தான் இது. அது சமைச்சு கொடுக்கறதுக்கு 60 ரூபா. டூரிசம் தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்குன்னு ஒரு அளவுக்கு விலை வச்சீங்கன்னா அது ஓகே. ரொம்ப அதிகமாக விலை இருந்தா நாங்களும் ஒன்றும் அம்பானி பசங்களாம் இல்லை, சும்மா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் காசு எடுத்து ஊர் சுத்த வரோம், அவ்வளோதான். அதை கொஞ்சம் அவங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் மக்களே.
ஓகே மக்களே, அப்படியே கன்டினியூ பண்ணுவோம். ஸோ, எல்லாம் சொல்ற மாதிரி ரோடு நல்லா தான் இருக்கு. இன்னும் பச்சை பசேல்னு சீசன் டைம்ல வந்தா இன்னும் பயங்கரமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இதுவே சீசன் டைம் தான். ஆனாலும் நிறைய மரங்கள் காஞ்சு போய் தான் இருக்கு. இங்க ஒரு குரூப் இருந்து இப்ப கலையுது. என்ன காரணம்? ஏதாவது அட்ராக்ஷன் பிளேஸ்? ஏன் ரோட்ல நின்று ஷோ காட்டிட்டு இருக்கீங்க? இதுவும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏரியா போல இருக்கு, பைன் ஃபாரஸ்ட் மாதிரி. தெரியல, எல்லாம் கும்பல் கும்பலா நிக்கிறாங்க. நம்ம கன்டினியூ பண்ணுவோம் மக்களே. ஹெல்மெட் வைசரை போட்டுட்டு வண்டி ஓட்ட முடியல. ஏன்னா ரோட்ல அங்கங்க நிழல் நிறைய இருக்கிறதுனால பொந்து பொந்தா வருது. அந்த பொந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது மக்களே. அது போக இந்த கேரளா பாய்ஸ் ஏறி ஏறி வளைவுல வர்றானுங்க. ஹாரன் அடிச்சு தொலைஞ்சாலும் ஒதுங்கி தொலைய மாட்டானுங்க. சொல்லி வாய்முல ஒரு பெரிய பள்ளத்தாக்கு நிழல்ல இருக்கு, தெரியல. இந்த வைசரை போட்டா ஒரு ப்ராப்ளம். ஆனா இந்த வைசர் போடாட்டியும் அது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த பள்ளம் நிழலுக்குள்ள இருக்கிறதுனால பக்கத்துல வரும்போது தான் தெரியுது. என்னத்த சொல்ல, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. கிட்டத்தட்ட போக வேண்டிய தூரம் இன்னும் ஒரு 58 கிலோமீட்டர் என்னமோ இருக்குன்னு காட்டுது. அதாவது மைல்கல் காட்டுது. அது அப்பைக்கப்ப மாறும். நிறையா நானே பார்த்துருக்கேன். அதனால அது பிரச்சனை இல்லை. நம்ம இந்த ரூட்டை மட்டும் இல்லாமல் இன்னொரு இடமும் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். அதுக்காக நான் யோசிச்சுட்டு போயிட்டு இருக்கேன். வேகமாக போகலாம். அந்த குளிர் கூட இருக்கு. அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை வச்சுங்கன்னா, இந்த பள்ளத்தாக்குகள் தான் இருட்டில் இருக்குதுன்னா சரியா தெரிய மாட்டேங்குது. வண்டி டேமேஜ் பண்ணும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. படகு எல்லாம் பைக்காரா லேக். படகு இல்லை. இங்கே எவ்வளோ தூரம்? ஒருத்தன் வச்சா போயிருக்கான், நிப்பாட்டிருக்கானே. இவன் நம்ம கூட காலையிலேருந்து ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சின்ன சின்ன கடைகளாக இருக்கு. இருந்தாலும் சின்ன சின்ன கடையாக இருந்தாலும் கொஞ்சம் காஸ்ட்லியான கடைகளாக தான் இருக்கு. அவங்க வாழ்வாதாரம் இருந்தாலும் கொஞ்சம் நம்ம வாழ்வாதாரத்தையும் பார்க்கணும். அதனால தான் சரின்ட்டு ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே பீச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கேன் நான்லாம். எதுக்கு டீ மட்டும்னா நம்ம வேலை முடிஞ்சுச்சு. மிஞ்சி போனால் 15 ரூபா, கொடைக்கானல் போனால் 20 ரூபா. சிம்பிளாக குடிச்சு எஸ்கேப் போயிடணும். இந்த கேரட்ல நம்ம ஊர்லேயே வாங்கி தின்னுக்கலாம். ஸ்வீட் கார்னும் நம்ம ஊர்லேயே கிடைக்கும். நம்ம ஊர்ல கிடைக்காத இருந்தா யோசிக்கலாம். கிடைக்குது இல்ல, அப்புறம் ஏன் அதை வாங்கிட்டு அவங்கள்ட்ட புலம்பிட்டு. வா, பெரியவர் மான். அதுக்கப்புறம் கூடுபட்ட பூனை, புள்ளி வச்ச பூனை இல்லையோ, போர்டு வச்சிருக்காங்க. நம்ம இப்படியே திரும்பும் போது பெரியவர் அப்படியே வந்துடுறான். எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. செத்தான் சிவனாண்டி தான் இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாவே போவோம்.
அங்கங்க ரோடு விரியுது. இந்த மாதிரிலாம் ரோடு விரிஞ்சா எப்படி மைனஸ் கவனத்துக்குள்ள வச்சுட்டு போறது? நடுவட்டம், மைசூர், தொப்பக்காடு, தமிழ்நாடு மின்சார வாரிய ஆய்வு மாளிகை, நடுவட்டம், கூடலூர், மைசூர், தவளைமலை காட்சிமுனை. ஆஹா, தொப்புக்காடு, தவளைமலை காட்சிமுனை. அதை பார்ப்போம். போற வழியிலே ஒரு காட்சி முனை வருது. அதையும் ஒரு அட்டனன்ஸை போட்டு போயிடுவோம். அது எவ்வளவு தூரம் தெரியல. பார்ப்போம் மக்களே. இதெல்லாம் பார்க்கும்போது நான் கிண்ணக்கொரை போன ரோடு மாதிரியே இருக்கு. ஆனா கன்ஃபார்மா என்னால சொல்ல முடியுமான்னா அதுதான் என் ப்ராப்ளமே. எனக்கு மறதி கொஞ்சம் அதிகமா இருக்கு. சின்ன வயசுல நான் போன பாதையில எனக்கு அவ்வளோ ஞாபகம் இருக்கும். ஆனா இப்பெல்லாம் அந்த அளவுக்கு என் மெமரி ரொம்ப புவரா இருக்கு. அது என்ன காரணம்னு எனக்கே தெரியல. அதனால இதை என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. வாங்க போய் பார்த்துருவோம் என்னதான் காட்சி முனை வருதுன்னு. இதுதான் அந்த காமராஜர் கட்டின டேமா? இல்லை, இதுக்கு வேற எதுவும் பேர் இருக்கா? ஆமா, நான் கிண்ணக்கரையில இருந்து பார்த்தப்பையும் கிண்ணக்கரை போற ரோட்ல ஒரு டேம் தெரிஞ்சது. அப்போ டேமை பார்த்துட்டு பழத்தில் விட்டுட்டேன். தண்ணி கம்மியா வருது, பார்க்க நல்லா இருக்கு. நடுவட்டம் ஏரியா பேரு நடுவட்டம். இங்க காட்டினதுல நடுவட்டம் வந்துட்டோம். அடுத்து தவளை முனை காட்சி தான், அது ஒண்ணுதான் இருக்கு. பார்த்துருவோம் மக்களே.
ஸோ மக்களே, வர வழியில் பைக்காரா அருவின்னு, பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருந்தாங்க. சரி, எப்படி நம்ம மசினகுடி போகிறது லேட் ஆயிடுச்சு, சுற்றிட்டு தான் போகிறோம். சுற்றிட்டு போகிறதுல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இன்னும் தவளமலை வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் நான் போன 2-3 வீடியோக்கு முன்னாடி ஒன்று போட்டிருப்பேன், ஊசி மலை ஊசி மலைன்னு ஒன்று தேடி போனேன். அது ஊசி மலை இல்லை, அது ஊசி முனை. அது வந்து இந்த வழியில தான் இருக்காமா. அதான் போர்டு பார்த்தேன். அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்போம் அதையும். வழி மாற்றி விட்டதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம மிஸ் பண்ண ஏரியாக்களை இப்போ பார்க்கலாம் மக்களே. அதுதான் இங்கேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் இறங்கி போகணும். இது குவார்ட்டர்ஸ் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு டபுள் ட்ரை பார்டர் பைக்காரா கேப்ஸ், ஏதோ கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸஸ் நினைக்கிற மக்களே. இதெல்லாம் நடந்தாலே அவங்கெல்லாம் உடம்பு இழைச்சிருவாங்க போல இருக்கு. எவ்வளோ தூரம் நடக்கிறது? இந்த கேம்ப் செட்டு இதெல்லாம் பார்க்கும்போது நான் கோத்தகிரி போயிருந்தப்போ அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சு, கேத்ரின் வாட்டர் ஃபால்ஸ். அங்கே அலௌடு இல்லை. அதை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸாக இருக்குது.
செல்ஃபி ஸ்டிக் இருக்கு. வாங்க, அங்கே ஏதோ கூட்டம் இல்லைன்னா அப்படியே நம்ம ஃபோட்டோ எடுப்போம். மக்களே, பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்ட்டு ஆற்றுல இருந்து வந்த தண்ணி பாறைகளுக்கு இடையில பூந்து போகிறத அப்படியே ஒரு வாட்டர் ஃபால்ஸை மாற்றிட்டாங்க. அதுக்கு பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு பேரையும் வச்சுட்டாங்க மக்களே. வாட்டர் ஃபால்ஸ்னால் நம்ம மீன்ஸ் ஒரு ஆகாய கங்கை மாதிரி இல்லைனாலும் ஒரு நம்ம மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டார்கள் மக்களே. இதில் இன்னொரு சம்பவம் என்னன்னா, இறங்க கூட கூடாது. இறங்காம இருக்கிறதுக்கு எதுக்கு இங்கே அலோவ் பண்ணணும்? மேலேருந்து பார்த்தா ஆனால் தெரியலை. ஆனால் அதுக்காக இறங்க கூட விடலைன்னா இது என்ன நியாயம்னு எனக்கு சரியா தெரியல மக்களே. ஒருவேளை இறங்குனா எல்லாரும் சேர்ந்து ரொம்ப அழுக்காக்கிறாங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஹலோ மக்களே, பைக்காரா ஃபால்ஸ் அங்கே பார்க்கும்போது கொஞ்சம் டம்மியாக இருந்தது. அந்த ஃபால்ஸ் காதில் கேட்டுச்சோ எனக்கு தெரியல. என்ன பார்த்தாலும் நீ டம்மின்னு சொல்கிறாங்க அளவுக்கு இங்கே கொஞ்சம் பெருசாக காட்சி அளிக்குது மக்களே. அதாவது நம்ம கொல்லிமலையில் ஒரு சிற்றருவி பார்த்துருக்கோம்ல, அந்த மாதிரி அழகா பிரம்மாண்டமா இருக்கு. பிரம்மாண்டமா இல்லை, பிரம்மாண்டமா இருக்குன்றதுக்கு எப்படி சொல்றது, ரொம்ப அகலமா இருக்கு. நம்ம பார்த்த ஆகாய கங்கை, சிற்றருவி, மாசிலா இதெல்லாமே கொஞ்சம் சின்னதா இருந்திருக்கும். ஆனா இது கொஞ்சம் அகலமா நல்லா நீளமாவும் நல்லா பெருசாகவும் இருக்கும் மக்களே. பார்க்கறதுக்கு உண்மையாலுமே ரொம்ப பெருசா தெரியுது. அகலத்துல சொல்றேன், உயரத்துல இல்லை, அகலமா பார்க்கும்போது ரொம்ப பெருசா இருக்கு.